நடையா நடையா ஒரு நாடகம் அன்றோ நடக்குது.
மொத்த அழகிய
All my friends are toxic, all ambitionless, so rude and
எவன் அந்த கேமராமேன்னு தெரில, சரியான காஜி வரி பிடிச்சவனா இருப்பான் போல. கரெக்டாக நடக்க நடக்க எதை எடுக்கணுமோ அதை நல்லாவே எடுத்து வச்சிருக்கான்.
அடே பேயில போமா. இல்லை இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
காலையில 40 லிட்டர், சாயந்தரம் 40 லிட்டர், மத்தியானம் 1:30 மணிக்கு இலவசமா 20 லிட்டர், ஆக மொத்தம் 100 லிட்டர்.
வர்றான் பாரு, தர்ம தரிசனம் பார்க்க வேண்டியது கெடுத்தாயா?
நான் பார்த்தனே.
உனக்கு எப்படி தெரிஞ்சது?
இங்க இருந்து பார்த்தா நல்லா தெரியுது. என் ரெண்டு நாளா பார்த்தேன், ரெண்டு பார்த்தேன், பக்கத்து பக்கத்துல.
பாத்துட்டியா?
சும்மா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு.
தேடி வரும் என் மனமே.
எவன்டா அது வீடியோ எடுக்கான், எதுக்குடா ஆங்கிளை மாத்துற, அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து வீடியோ எடுக்க வேண்டியதானே அப்படின்னு கண்டிப்பாக லெஜெண்ட் நினச்சிருப்பானுங்க. ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த மாட்டை பார்த்துருக்க மாட்டீங்க, அதை மட்டும் நான் கன்ஃபார்மாக சொல்ல முடியும்.
சத்தியம் பண்ணுங்க எல்லாரும், எதுக்கு ட்விட்டர் யூஸ் பண்றீங்க? எதுக்கு யூஸ் பண்ணாலும் இதுக்கு தானே யூஸ் பண்றீங்களா இல்லையா?
ஒரு வயசு பையன் இருக்கா, அதுக்கு எப்படி அட்ரஸ் பண்ணிட்டு வருவேன்? அக்கா உன் வீட்டுக்கு வரதுனாலதான் நான் இவ்ளோ அடக்க ஒடுக்கமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறீங்க?
ஒன்று ட்ரெஸ் போட்டுட்டு வந்து reels பண்ணணும், இல்லாட்டா ட்ரெஸ்ஸு போடாமல் reels பண்ணணும். அது என்ன ட்ரெஸ்ஸு போடுறதே ரீல்ஸாக போடுறாங்க. வர வர reels பண்ணுறது இல்லாமல் இப்படி தான் பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு எண்டே கிடையாது போல்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்தா போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நீங்க என்ன மாடா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
என் மனசை இப்படி மேயிறீங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நீங்க என்ன புல்லா?
ஏன் கேக்குறீங்க?
இப்படி காஞ்சு போய் கிடக்குறீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஆமாம், இவனுங்க எல்லாரும் கல்யாணம் ஆகாமல் காஞ்சி போய் கிடக்கானுங்க. அப்போ பார்த்து இப்படி ஒரு வெள்ளை மாடு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அனுபவிக்கலான்னு போல தான் தோணும் அவனுக்கு. நான் வந்து ஃபேக்டை தான் சொல்கிறேன், மற்றபடி நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
ஏய், புலம்புறதுல எனக்கு போட்டியா?
எது?
யாருடா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி ஜாலரால. என்ன அடி சிங் சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை இன்னைக்கு தான் போட்டான்.
ஆத்தாடி.
நானும் பொண்ணு இல்ல.
நம்ம தலையாட்டி இருக்கான் தெரியுமா, அவனோட ஃபீமேல் வெர்ஷன் தான் இவங்க. இவங்க ரெண்டு இதுக்கும் இருக்கிற ஒரே ஒரு ஒற்றுமை என்னென்னா, ரெண்டு இதுக்கும் தலை மட்டும் தான் ஆடிட்டே இருக்கும். ஆனால் ஒன்று, நம்ம தலையாட்டியை பார்த்தா கடுப்பாகும், இவங்கள பார்த்தா பார்த்துட்டே இருக்கணும் போல தோணும்.
அது சரி, நான் தான் கூட மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. Use me.
ஜானுவோட காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிடலாமா? ஜானுவோட காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிடலாமா?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
2000 years later.
Janu ready. Belt மட்டும் மிஸ்ஸிங். ஜானு ரெடி. பெல்ட் மட்டும் மிஸ்ஸிங்.
அதாவது இவ பண்ணுற அக்க போருக்கு இவாளையே போலீஸ் பிடிச்சி உள்ளதியும் பண்ணோம். ஆனால் இவா போலீஸ் கட்ட போட்டு ரீல்ஸே பண்ணுறா. என்னத்த சொல்ல, காலம் அப்படி போய் கெட்டு போய் கிடக்கு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு.
ஒரு உண்மை என்னென்னா, உண்மையாகவே அந்த பாட்டும் நல்லாயிருக்கும், அந்த ஸ்டெப்பும் நல்லாயிருக்கும். ஆனால் கூட ஒரு ஆள் இல்லைன்னா கண்டிப்பாக ஆடவே முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு விஷயம் ட்ரெண்டிங் ஆகுது, அதை பண்ணியே ஆகணும்னு சொல்லி பண்ணால் அது எப்படி? இதாட்டம் ஒரு ஆள் கூட வந்து பண்ணால் கூட பரவாயில்ல.
லவ்வரே இல்லனே, லவ்வர் கேர்ள் ஃப்ரெண்டே கிடையாதுனே, கேர்ள் ஃப்ரெண்டே கிடையாதுனே.
என்ன என்ன எழவி அது?
இனிமே எல்லாம் அப்படித்தான்.
அதில் நகுல்
இனிமே அப்படித்தான்.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்?
இப்போல்லாம் ஆன்டிஸ்னு மட்டும் இல்லை, பெருசு இருந்தாலும் சரி ஆன்டி இருந்தாலும் சரி, பசங்க பிள்ளைங்க எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு வேலைக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு வீட்டில் உட்காந்து செல் எடுத்து ஃபுல்லாகவே reels தான் பண்ணுறாங்க. இதான் ஃபுல்லாக அக்க போகிறா நடக்கு இப்போல்லாம்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாப்பா.
இது எல்லாம் நல்லா இருக்கு. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. இது நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஐயோ, அது பயங்கரமா இருக்கு.
வேற ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ அவசரப்பட்டு டவுன்லோட் பண்ணி போட்டேன். சரி எதுக்கு சும்மா கிடக்குன்னு சொல்லி அப்படியே சும்மா அடிச்சு விட்டாச்சு. மற்றபடி இந்த வீடியோ எதுக்கு போட்டேன்னு எனக்கே தெரியல.
உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? உனக்காச்சும் தெரியுமாடா? எனக்கே தெரியாது.
டேய் என்னடா காலங்கத்தால எழுப்பி சாவடிக்கிறீங்க? அப்படி என்னத்த காட்ட போறீங்க?
பஜாவா இருக்குது படம். உங்க அம்மால தூக்கி சொருகணும். உங்க அம்மால எவன் வந்தாலும் உங்க அம்மால தூக்கி உங்க அம்மால வீலுங்க.
இதுக்கு நான் கமெண்ட் சொல்ல விரும்பலை. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கண்டராவியான விஷயத்த நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. இந்த இன்ஸ்டாக்குள்ளே வரதுக்கு முன்னாடி சூடு சொரணை எல்லாமே இருக்கும். இந்த இன்ஸ்டாக்குள்ளே வந்த பிறகு சூடு சொரணை அப்படின்னு ஒன்றுமே இருக்காது போல.
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
சங்கீதா.
நம்ம நாட்டில் பொண்ணுங்களுக்கு தானடா பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னீங்க. இங்கே பாருங்களேன் கமெண்ட்டை. நீங்கள் பண்ணுற வீடியோ பார்த்து ஃபன்னாக எடுத்துக்கிட்டேன். சாரிம்மா, லவ் யூமா, I will pray for யூமா, God bless யூமான்னு comment பண்ணி வச்சுருக்கான். டேய் பாட்டி கூட விட்டு வைக்க மாட்டீங்களாடா?
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.